வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். ஹாப்பி டியூஸ்டேங்க. என்னம்மா இன்றைக்கி சமையல்?
ஹலோ வணக்கங்க. எல்லாருக்கும் ஹாப்பி டியூஸ்டே. இன்னைக்கு வந்து
ஐயோ, லைனாக வாங்கிக்கோங்க, க்யூவில் நின்று வாங்கிக்கோங்க எல்லாருக்கும்.
ஆமாம், ஹாப்பி டியூஸ்டே.
ம்
முருகருடைய பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாருக்கும் கிடைக்கட்டும்.
ம்
மார்கழி ரெண்டாவது நாள். எல்லாரும் வீட்டுக்கு வெளியில் காலையில் எந்திரிச்ச உடனேங்க ப்ரஷ் மட்டும் பண்ணிக்கலாம்.
ம்
குளிச்சுட்டு அப்படி இப்படி இல்லை, ப்ரஷ் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு வெளியில் விளக்கேற்றுங்க.
ம்
டெய்லி விளக்கேற்றுனா அது ஒரு அவ்வளோ நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பூஜை ரூம்லேயும் ஒரு விளக்கேற்றுங்க.
ஆமாம்.
இது வந்து ரொம்ப நல்லதுங்க. இது நாங்கள் எங்கள் அம்மா சொன்னபடி நாங்கள் செய்துக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் நீங்களும் அதே போல் யாராவது ஒருத்தருக்கு இது உபயோகமாக இருக்கும் இல்லையா? மார்கழி மாதம் 30 நாளுமே விளக்கேற்றி கும்பிட்டா ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம்னு சொல்லுவாங்க.
ம்
நீங்களும் செய்யுங்க. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் எங்க காலையில் பொங்கலுங்க. டிஃபன் இதுதான், பொங்கல் செய்தாச்சு.
எப்படி இது பாருங்க. ம் ம் அது நான் முந்திரி போட்டு ஜம்முன்னு பண்ணியிருக்காங்க.
இதுக்கு வந்து சொல்லுங்கள். ஆமாம் ஆமாம், முந்திரி.
மார்கழி மாதமே தைப்பொங்கல் வந்துடுச்சு பாருங்கள், அதான் விஷயம்.
ஆமாம் ஆமாம், இன்றைக்கி வந்து முந்திரி போட்டு நல்லா பொங்கல் தாளித்து வச்சாச்சு.
இது ஒன்றும் இல்லை, பருப்பு சாம்பாருக்கு வச்ச குக்கர் இது. ஆ ரைட்டு.
ஆமாம் ஆமாம், இப்போ காலையில் சாம்பாருக்கு வேக வச்சாச்சுங்க.
ம்
அது அந்த ஒரு குக்கரையே யூஸ் பண்ண வேண்டியது தான்.
ஆமாம், ஏன்னா பொங்கலுக்கு எப்படா இப்படி மஞ்சள் கலர் வரும்னு நினைக்காதீங்க, அதுவும் சொல்ல வரேன். ம்
இன்றைக்கி வந்து சாம்பார், மிளகாய் கிள்ளி சாம்பாருங்க.
ஆமாங்க.
தக்காளி சாம்பார்னு சொல்லிக்கலாம். இதில் இது மிளகாத்தூளே போடாமல் மிளகாய் மட்டும் போட்டு சாம்பார் வச்சாச்சு இன்னைக்கு.
ம் சூப்பர். ம்
அதுக்கு வந்து டீப் ஃப்ரை பண்ணி உருளைக்கிழங்குங்க.
சூப்பராக இருக்கிறாரா? கலரே பாருங்கள், அல்லுது.
ஆமாம், டீப் ஃப்ரை பண்ணி இதில் தண்ணியே ஊற்றக்கூடாதுங்க.
ம் ம்
இது என் பொண்ணுக்கிட்ட கற்றுக்கினேங்க நான். என் சின்ன பொண்ணு வீட்டில் செய்தாங்க, அவ்வளோ நல்லா இருந்துச்சு இது. எங்கள் பெரிய மக ஒரு ஸ்டைலில் செய்வான், சின்ன மக ஒரு ஸ்டைலில் செய்வாள். அது அவகிட்ட நான் கற்றுக்கின ஒரு உருளைக்கிழங்கு இது. இதில் தண்ணியே சேர்க்க மாட்டா பாருங்களேன். அந்த எண்ணெயிலேயே நல்லா வறுத்துடுவா.
ம்
அவளை கேட்டிங்கன்னா அவங்க அக்கா சொல்லி கொடுத்தான்னு சொல்லுவாள். நான் என் ரெண்டு பொண்ணுங்கிட்ட நான் கற்றுக்கிட்டேன். உருளைக்கிழங்குங்க டீப் ஃப்ரை பண்ணி வச்சுட்டேன் நான்.
ஓகே.
அதுக்கு வந்து மிளகு ரசம்.
இது யார்கிட்டம்மா கற்றுன்னு?
இது எங்கள் அம்மா கிட்ட கற்றுக்கினேன் மிளகு ரசம்.
ம்
ஆமாம், என்ன சொல்லணும்ல, குழந்தைங்க அவ்வளோ அழகாக நல்லா இருந்ததுல்ல அவங்க செய்தது.
உண்மையிலே அது ஒரு அப்செட் பண்ணோம் இல்லை, நம்ம தான் சொல்லணும். ரைட், ஓகேங்க.
ஆமாம், ரொம்ப அழகாக செய்திருந்தா.
நீங்களும் அது மாதிரி ஜம்முன்னு பொங்கல், மிளகாய் கிள்ளி சாம்பார்,
சாம்பார் இதே தான், மிளகாக்கிளி சாம்பாரே நம்ம பொங்கலுக்கும் டேஸ்ட் பண்ணிக்கலாம்.
நோ சட்னி, அதுக்கு ஓகே, இதுவே போதும், இது நல்லாயிருக்கும். ஓகேவா?
உருளை
பொட்டேட்டோ ஃப்ரை அண்டு மிளகு ரசம்.
மிளகு ரசம்.
ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஜாலியாக இருங்க லைஃப்பில், ஒன்றுமே இல்லை, ஃப்ரீயாக வைங்க மைண்டை. Okay, bye.